கருத்துரை வழங்க வருகிறார் பேராசிரியர் வெங்கடாசலம், பெங்களூர்.
என்னுடைய பேர் வெங்கடாச்சலம். கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் உளவியல் பேராசிரியராக இருந்து ரெண்டாயிரத்தி மூன்றில் ஓய்வு பெற்றேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு வருஷம் வெளிநாடு, திருப்பியும் பெங்களூர் பல்கலைக்கழகங்களில் ஒரு ரெண்டு வருஷம்னு ஒரு ஆறு வருஷம் போனதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற ஒரு நாலு வருஷம் திருக்குறளை மட்டும்தான் படிச்சுட்ருக்கேன். வேறு எதையுமே செய்யலை. நான் செய்திகளை படிக்கிறது, அப்புறம் திருக்குறளை படிக்கிறது மட்டும்தான் நான் செஞ்சிட்ருக்கேன். ஏன் இப்படி செஞ்ச வந்தேன்னா, ஒரு நாள் ஒரு அகஸ்மாத்தான்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி திருவள்ளுவர் பெண்களை இழிவுபடுத்தி இருக்கிறாருங்கிற மாதிரி ஒரு மிக புகழ்பெற்ற ஒரு நாவலாசிரியை, தமிழ்நாட்டினுடைய பெண்மணி ஒருத்தங்க வந்து எழுதியிருந்தாங்க. அப்புறம் இன்னொருத்தங்க, அவங்க அவங்களும் வந்து ரொம்ப முதன்மையான இடத்துல இருக்கிறவங்க, அவங்கள்ட்ட போய் திருக்குறளை பற்றி நான் பேசணும், எனக்கு வாய்ப்பு கொடுங்க, நான் ஒரு உளவியல் பார்வையில் பார்த்துருக்கேன்னு சொல்கிற போது அவர் என்ன சார், அவர் பெண்களை இது பண்ணார், அவருக்கெல்லாம் நாங்கள் இது பண்ண மாட்டோம். இந்த ஒரு பேச்சு தான் என்னை வந்து திருக்குறளை படிக்க வச்சது, ஆழமாக படிக்க வச்சது. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்க போகிற போது, தவறுதலான புரிதல்கள் தானே ஒழிய திருவள்ளுவர் பெண்ணை பற்றி எங்கேயும் ஆணை விட குறைச்சல்னு சொல்லவே இல்லை அப்படிங்கிறது எனக்கு உறுதியாக தெரிஞ்சதுக்கப்புறம் நான் ரெண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கேன். அங்கே இருக்குது வள்ளுவம் அல்லது வாழ்க்கை வழிபாடுன்னு இந்த போன வருடம் வந்தது. அதுக்கு முந்தின வருடம் வந்து திருக்குறள் புதிர்களும் தீர்வுகளும் ஒரு உளவியல் பார்வைன்னு எழுதியிருக்கேன். இங்கே இருக்கிற தமிழாசிரியர்களை என்னை மன்னிக்கணும், திருக்குறள் தமிழில் எழுதப்பட்ட நூலே உள்ள ஒழிய அது தமிழ் நூல் அல்ல. தமிழாசிரியர்கள் முதல்ல படித்ததுனால நிறைய குழப்பங்கள் வந்துவிட்டது. அதை கற்றிருக்க வேண்டியவங்க உளவியல் ஆசிரியர்கள். ஏனென்றால் திருக்குறள் ஒரு ஆன்மீக உளவியல் நூல், ஸ்பிரிச்சுவல் சைக்காலஜி புஸ்தகம். பொதுவாக உளவியல்காரங்களுக்கு வந்து கடவுள் பக்கம் போக மாட்டாங்க. நீங்கள் எந்த ஒரு பெரிய உளவியல்காரர் எடுத்தாலும் அவர் வந்து கடவுள் இருக்காரா இல்லையான்னு அப்படி மழுப்பிடுவாங்க, இல்லைன்னா இல்லைன்னே சொல்லுவாங்க. ஏன்னா கடவுள் இருக்காருன்னு சொல்லியாச்சுன்னா அப்புறம் எங்களுக்கு வேலை இல்லையே. மனிதர்களுடைய பிரச்சனைகளை தீர்ந்து அவர்களை செம்மைப்படுத்துவது தான் உளவியலுடைய பணிங்கிற பொழுது, கடவுளுடைய சித்தம் அப்படி இருக்கிறது, ஊழ்வினை பணி அப்படி இருக்கிறது, இதை நாம் மாற்ற முடியாதுன்னு இருக்குமானா உளவியலுக்கு அங்கே பணி இல்லை. இந்த ஒரு அடிப்படை காரணத்தினால பொதுவாக கடவுள் பக்கத்தில் போகிறதில்ல, அதை பற்றி பேசுறதில்லை. எந்த ஒரு பெரிய உளவியல் அறிஞர் எடுத்தாலும் கடவுளை பற்றி எதுவுமே சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் சமீப காலத்தில் ஒரு புது துறை உளவியலில் வந்துட்டு இருக்கு. அதுக்கு பேர் ஆன்மீக ஸ்பிரிச்சுவல் சைக்காலஜின்னு பேர்.
ஸ்பிரிச்சுவல் சைக்காலஜி. அதுக்கு முக்கியமான அடிப்படை எங்கிருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆன்மான்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த ஆன்மாவை பாஸ்ட் லைஃப் ரிக்ரெஷன் சொல்லி முதல்ல சிக்மண்ட் ஃப்ராய்டுன்னு முதல்ல சொன்னபோது சொன்னாங்க. சிக்மண்ட் ஃப்ராய்டு என்ன பண்ணார், ஒருத்தர் வந்து அவருடைய ஆழ்மனதில் என்ன இருக்குன்னு கொண்டு வர்றதுக்காக அவரை ரிக்ரெஷன் பண்ணி அவருடைய குழந்தை வரைக்கும், ஈவன் வயிற்று பெண்ணனுடைய வயிற்றுக்குள் இருக்கிற அளவுக்கு கொண்டு போகிறார். கொண்டு போய் என்ன சிக்கல்கள் தோன்றுன்னு கண்டுபிடிச்சு அந்த சிக்கல்களை வெளிக்கொண்டு கொண்டு வர்ற பொழுது அந்த சிக்கல்கள் நீங்கி விடுகிறது. இதுதான் சிக்மண்ட் ஃப்ராய்டுடைய மெயின் இது. அதுக்கப்புறம் வந்தவங்க என்ன பண்ணாங்க, குழந்தை பருவத்தோடு நிற்காம இதுக்கு முந்தைய பருவத்துக்கு போயிட்டாங்க. இதுக்கு முந்தைய பிறவியில என்ன பிரச்சனைகளை இவர் சந்தித்தார் அப்படின்னு பார்க்குற பொழுதுதான் அவங்களால பல பிறவிகளுக்கு இவங்களை எடுத்துக்கொண்ட முடி செல்ல செல்ல முடிஞ்சது. நூறு ஆண்டுகளுக்கு, இருநூறு ஆண்டுகளுக்கு, முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னு கூட இப்போ இருக்கிற ஒரு ஆன்மாவை கொண்டு போக முடிஞ்சது. அப்போ அந்த ஆன்மா வந்து அந்த ஊரில் இருந்ததா அந்த மாதிரி இருந்தாலும் பார்க்குற பொழுது அங்கே கண்டிப்பாக இருக்கிறதுங்கிறது தெரிஞ்சது. அது நடந்தது உண்மைதான். அப்படி ஒருத்தர் அங்கே இருந்தார், வாழ்ந்தார், இறந்தாருங்கிறதெல்லாம் வருது. அதே மாதிரி இந்த பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷனில் போய் இவங்க பேசிக்கிட்டு இருக்கிற பொழுது இவங்க பேச்சில் பார்த்தீங்கன்னா இவங்க தன்னுடைய இந்த கால வாழ்க்கையில் தெரியாத மொழிகள், தெரியாத விஷயங்கள், இதையெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக பேசுவாங்க. அப்புறம் அவங்க குரல்களும் மாறி மாறி வரும். நான் ஒருத்தர் கே இப்போ எனக்கு ஒரு குரல் கேட்குது, நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு எல்லாம் வரும். அப்படின்னு சொன்னால் வள்ளுவர் சொல்கிற புத்தேல் உலக வாசிகள் அவங்க தான். அப்போ ஆன்மாங்கிறது அழிவில்லாதது. அது வந்து எப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு நிலை வரும்னா புத்தேல் உலக வாசியாக ஆகிற பொழுது அந்த ஆன்மா வந்து அப்புறம் பிறவியிலிருந்து நீங்கிவிடும் அப்படிங்கிற கருத்து வள்ளுவத்தில் இருக்கு. சரி, அடுத்தது எதுக்காக இந்த உலகத்தில் வந்து மனிதன் பிறந்து வாழ வேண்டும்? குறளை நீங்க நன்கு ஊன்றி படித்தீர்களானால் ஒரு மனிதன் தன்னுடைய ஆன்மாவை கடவுள் உலகுக்கு பிரஜையாகும் அளவுக்கு அல்லது புத்தேல் உலக வாசியாகும் அளவுக்கு மேன்மைப்படுத்திக் கொள்வதுதான் ஒரே ஒரு நோக்கம் இந்த உலகத்தில் பிறக்கிறது. உலகத்தில் பிறக்கிறதுக்கு வேற எந்த நோக்கமும் கிடையாது. உலகத்தில் பிறக்கிறதுக்கு மனிதனுக்கு இருக்கிற ஒரே நோக்கம் அவனுடைய ஆன்மாவை கடவுள் உலகத்துக்கு பிரஜையாக ஆக்கும் அளவுக்கு மேம்படுத்திக் கொள்வது. சரி, அடுத்தது எப்படியா மேம்படுத்திக் கொள்வது? திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்கிற ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் சொல்லப்பட்டிருக்கிற அத்தனை நீங்கள் கடைப்பிடித்தீர்களானால் உங்களுடைய ஆன்மா வந்து இயற்கையாகவே மேம்பாடு அடையும். அப்ப திருக்குறளை நாம் முழுக்க முழுக்க நம்ம வாழ்க்கையில பின்பற்றணுமானால் நம்முடைய ஆன்மா வந்து மேம்பாடு அடையும். மேம்பாடு அடைந்த ஆன்மா வந்து வீடு பேறு அடையும். இதுதான் என்னுடைய அணுகுமுறை. இப்படி நான் திருக்குறளை பார்த்தபோது என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, அறுநூறு குறட்பாக்களுக்கு இன்னைக்கு இருக்கிற குறளை விட வேறுபட்ட குறள் பொருள் எனக்கு கிட்டியது.
ஒரு குறள் இரண்டு குறள் அல்ல, அறுநூறு குறட்பாக்களுக்கு இன்றைக்கு இருக்கிற பலரும் கூறியிருக்கிற. ஆனால் இன்னொன்று சொல்ல நான் விரும்பணும், அது ஒரு குறைபாடாக கூட இருக்கலாம். நான் யார் எழுதி படிக்கல. ஏன் படிக்கலைன்னு கேட்டிங்கன்னா, மூவாவது மூவாவது வச்சுக்கிட்ட நான் டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்கேன். நான் திருப்பி இப்போ ஆங்கிலத்தையும் ஒரு புத்தகம் எழுதி வெளியே வெளியிடுறதுக்காக ரெண்டு புத்தகங்கள் எழுதி வெளியிடுறதுக்காக பார்த்துட்ருக்கேன். அப்போ ராஜாஜி எழுதுனது, அதே மாதிரி இவர் விவிஎஸ் ஐயர் எழுதுனது, மூவா எழுதுனது, இந்த புத்தகங்களை நான் பார்த்துருக்கேன். அது ஆனால் பார்த்ததெல்லாம் வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, சில சமயத்தில் வந்து ஒன்றுமே புரியாது, திக்கு முக்காட மாதிரி இருக்கும். அப்போ என்னதான் இப்போ இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தங்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்தனே ஒழிய, எந்த ஒரு இதையும் நான் ஏற்று ஏன் ஏற்றுக்கலைன்னு சொன்னால், எதோட தாக்கம் என் மேலே வந்துடக்கூடாது. நான் ஒரு சைக்காலஜிஸ்ட், என்னுடைய பார்வைக்கு என்ன தெரியுதுன்னு மட்டும்தான் நான் பார்க்கணும். வேறு யாரோட எழுத்தையும் நான் படிக்கக்கூடாது. சண்முகம் சார் சொன்னவர் கூட என்ன இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் படிக்கணும் அப்போ தான் உங்களுக்கு தெரியும்னாரு. இனிமேல் படிக்கிறேன்னு சொன்னால் விட்டேன் நான். ஏன்னா முதல்ல நான் ஒரு நிலைமைக்கு வந்துடுறேன், அப்புறம் நான் படிக்கிறேன்னு சொல்லி. அப்படி பார்க்குற பொழுது அறுநூறு குறட்பாக்களுக்கு, ஏறக்குறைய ஒரு ஐநூற்றி எண்பத்தி ஆறு குறட்பாக்களுக்கு இன்னைக்கு இருக்கிற பொருள் வந்து சரியான பொருள் இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். அது சரியா சரியில்லையாங்கிறது வந்து நம்ம பார்க்கணும். இப்போ இதனுடைய அடிப்படையில் திருக்குறளை வந்து ஒரு வாழ்க்கை கல்வியாக, ஆன்மீக மேம்பாட்டு கல்வியாக அனைத்து பள்ளிகளிலும் குழந்தைகளிலிருந்து ஆரம்பித்து நாம் சொல்லித்தரணும். Psychological healthy literature, psychological health, psychological ஹெல்த்துங்கிறது தான் திருக்குறள் இருக்குது. திருவள்ளுவர் வந்து ஒரு பெரிய ஆன்மீக சைக்காலஜிஸ்ட். இதை நாம் இது நாள் வரைக்கும் நாம் வந்து தவறு விட்டுட்டதுனால திருக்குறள்ல ஏதோ போட்டி வைக்கிறது, மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது, முன்னாடி சொன்னால் பின்னாடி சொல்கிறது, நம்பர் சொன்னால் குறள் சொல்கிறது, இது இது என்ன பிரயோஜனம் இதனால்? அதே மாதிரி ஓயாமல் அதில் இருக்கிற ஓமை என்ன, அதில் இருக்கிற பெருமை, இலக்கியம், ரச ரசனை என்ன, அது என்ன, எல்லாத்தையும் சொல்கிறோம். பட் அவர் என்ன சொன்னாங்கிறத மட்டும் விட்டுறோம். அதனால நம்ம பார்த்தீங்கன்னா வீணான கழு வீணா பொழுது போவதே ஒழிய உண்மையிலே திருக்குறள்னால நமக்கு பெரும் பயன் இல்லை. இந்த ஒரு அணுகுமுறையில் சில குறட்பாக்களுக்கு உங்க யாராவது உங்களுக்கு வேணுங்கிற குறள் ஏதாவது சொல்லுங்களேன். ரொம்ப ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச குறள் ஒன்று சொல்லுங்க. ஊழிற் பெருவெளி யாவுல. ஓகே, இப்போ இந்த குறளுக்கு நாம் என்ன நினைக்கிறோம்னா, பொதுவாக ஊழ்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, தலைவிதின்னு ஒன்று இருக்கு. அது வந்து ரொம்ப விதி, அது ரொம்ப அதிகமான ஒரு பலம் உள்ளது, அதை யாரும் வந்து தோக்கடிக்க முடியாதுன்னு நம்ம சொல்கிறோம். பட் நான் ஊழ புரிஞ்சிட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஊழுங்கிறது பல நூற்றுக்கணக்கான அம்சங்கள் கொண்ட ஒரு குவியல். மனுஷன் வந்து பிறக்கிற போது ஆன்மா வந்து உடம்பு எடுத்து உடம்புக்குள்ள பிறக்கிற காலத்துல அந்த குவியல் வந்து ஒரு பெரிய அம்பாரத்தில் போட்டு வச்சுட்டுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய சாக்கு பையில போட்டிருக்கு. நீங்கள் வர்ற போது அப்படி உள்ள ஒரு கையை விட்டு எடுக்கிறீங்க, உங்க கைக்குள்ள என்ன கிடைக்குதோ அதான் உங்க ஊழ். பல அம்சங்கள் நல்லது இருக்கலாம், சில அம்சங்கள் நல்லது இல்லாமல் இருக்கலாம், எல்லாமே நல்லா இருக்கலாம், எல்லாமே எப்படி வேணா இருக்கலாம். கடவுள் தலையிடுவதில்லை. மனித வாழ்வில் கடவுள் தலையிடுவதில்லை. மனிதன் மனிதனை இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறது அவன் மேம்பாடு அடைவதற்கு மட்டும்தான். எப்படி பெற்றோர்கள் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புனாங்களோ அந்த மாதிரி அனுப்பியிருக்காரு. இந்த பள்ளியை வந்து எப்படி பள்ளியும் பள்ளியில் உள்ள பருப்பு புஸ்தகங்கள் எல்லாம் வந்து நமக்கு பொருள்களோ அது மாதிரி இந்த வாழ்க்கையும் அதனுடைய இதுவும் வந்து நம்முடைய பயிற்சிக்கான பொருள்களும் களமும். வாழ்க்கையும் பொருள்களும் பயிற்சிக்கான பொருளும் களமும். அதுல நாம உளுந்து எந்திரிச்சு நம்ம ஆன்மாவை தூக்கி பிடிச்சிட்டு போகணும், எவ்வளவுதான். அதுல நீங்க வந்து பணக்காரனா ஏழையாங்க, ஏழைக்கு தான் இன்னும் வாய்ப்பு அதிகம். அப்பதான் அவனுடைய ஆன்மா செமைப்படுத்துறதுக்கு அவனுக்கு இன்னும் கூர்மையான வாய்ப்பு கிடைக்கும் பணக்காரனை விட. அப்படி பார்க்கிற பொழுது இழப்புங்கிறதே ஒன்றும் இல்லை. எனக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்றதுலே ஒன்றும் இல்லை. இப்போ இந்த இதில் தான் அந்த அந்த குறள் சொல்கிற போது நுண்ணிய நூல்களை கற்பின் தன் உண்மை அறிவே மிகுங்கிறதுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, உண்மை அறிவுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா your aptitude and strength. எந்த ஏது ஏதுன்னா எது உங்களுக்கு உங்கள் உங்கள் இயல் உங்கள் பிறவியில் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருக்கோ அது. சில பேருக்கு இன்ஜினியரிங் ஏது இருக்கலாம், சில பேருக்கு வந்து சயின்ஸ் ஏது இருக்கலாம், சில பேருக்கு லிட்ரேச்சர் இருக்கலாம். அப்படி பல விதமான எதுவுமே இல்லாமல் வெறும் உடல் உழைப்பு சார்ந்த கலைகள் அது மாதிரி ஏதுகள் இருக்கலாம், பல வகையான ஏதுகள் இருக்கலாம். எந்த ஏது அமைஞ்சதுன்னு பிரச்சனை இல்லைப்பா. ஐயோ கடவுள் எனக்கு கொடுத்தாரே கொடுக்கலேன்னு எல்லாம் சொல்லாதீங்க. என்ன கிடைச்சிருக்கு அதை பாருங்க, அதில் எது உள்ளதுலேயே நல்லது அதை எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் வந்து அதிகமான உழைப்பு காட்டுங்கள். அதில் நீங்கள் அதிகமான உழைப்பு காட்டுகிற பொழுது வால்யூம் ஆஃப்னு சொல்லுவோம். வால்யூம் ஒர்க்குங்கிறது வந்து ஒரு quality of work, volume of work. ஒரு ஒர்க் வந்து maybe a less quality work, but then if you increase the volume then you will have a name and fame. Volume அதிகப்படுத்தினீங்கன்னா உங்களுடைய குறைபாடு நீங்கிவிடும். ஸோ ஊழை அப்படி தான் நீங்கள் புறமுதுகு பார்க்குறோம். ஊழையும் உப்பக்கம் காண்பர் தாழாதுங்கிற, தாழாதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எங்கேஜ் எம்ப்ளாயின்னு சொல்கிறோம். தாளாண்மைங்கிறது வந்து உடல், பொருள், ஆன்மா மூன்றையும் ஒருமுகப்படுத்தி அப்படியே அதிலேயே மூழ்கி தன்னை இழந்து இருக்கிறது தான் தாளாண்மை. இன்னைக்கு வந்து ஆர்கனைசேஷன் சைக்காலஜியில் எம்ப்ளாய் எங்கேஜ் எம்ப்ளாயின்னு ஒரு கான்செப்ட், அதுதான் அந்த தாளாண்மை. அப்படி தாளாண்மையோடு நீங்கள் செய்கிற பொழுது ஊழையும் உப்பக்கம் காண்பீர்கள். ஊழை ஜெயிக்கிறதுனா எப்படி? ஊழ் உனக்கு ஒன்று சொல்லியிருக்கு, அது பிரகாரம் நீ பேசாமல் இருந்தீங்கன்னா நீ வந்து வீணா போயிடுவ. ஆனால் நீ அதுலேயும் ஒரு வழி கண்டுபிடிச்சு அதில் நீ என்ன செய்ய முடியுமோ அந்த கட்டுக்குள்ளேயே நின்று நீ என்ன செய்ய முடியுமோ செஞ்சு நீ வெற்றி அடையணும். வெற்றி அடைஞ்சுன்னு சொன்னால் நீ வந்து ஊழை வந்து வென்று விட்டாய் அர்த்தம். இப்படி நான் பார்க்குற பொழுது எந்த குறளுக்கும் எந்த குறளுக்கும் முரண்பாடு கிடையாதுங்க. நான் வந்து ஒரு ஒரு குறளையும் குறைஞ்சது ஒரு அஞ்சு தடவை பத்து தடவை படிச்சிருப்பேன். தினம் பத்து மணி நேரம் படிச்சிருக்கேன். எந்த குறளுக்கும் எந்த குறளோடும் முரண்பாடு கிடையாது. எந்த குறளும் சொல்லி இதை திருப்பி சொல்லதும் கிடையாது. இந்த குறிப்பறிதலை பற்றி சொன்னீங்க. ஆக்சுவலி இது மூணு அதிகாரம் இருக்குது. இந்த கண்ணோட்டம்ங்கிறது குறிப்பறிதல் தான். கண்ணோட்டத்தை வந்து தவறாக புரிஞ்சிட்டு இருக்கோம் பெரும்பாலும். கண்ணோட்டம்னா பழைய இடத்தில் மறு மருத்தில் எல்லாம் செய்ய இல்லாமல் இல்லை தாட்சண்யங்கிற மாதிரி அதல்ல. கண்ணோட்டம்னா என்ன உண்மையான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மை அடுத்தவர் இடத்தில் வைத்து அவர் அவர் எவ்வாறு உணர்ந்து கொண்டிருக்காரோ அதை நான் உணர்ந்து கொள்வது.
I borrow the other person's place and I stand in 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 his place and feel as he feels, think as he thinks and try to capture. ஒரு நல்ல வக்கீல் கோர்ட்டில் வந்து ஜட்ஜ் அதான் பண்ணுவார். திருப்பி திருப்பி கேட்பார். கேட்டு அவன் பக்கத்தில் என்ன இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சார். மோட்டிவ்ஸ் இருந்ததா, அவனுடைய நிலைமை என்ன, அவனுடைய நிலைமை என்னன்னு பார்க்கறது தான் கண்ணோட்டம். அவரோட கண்ணோடு கண்ணை ஓட விடுதல், அவனுடைய செவியை பயன்படுத்தி அவன் கேட்பதை நான் கேட்பது, அவனுடைய இதயத்தை பயன்படுத்தி அவன் உணர்வதை நான் உணர்வது. நான் அங்கே இல்லை, அவன் மட்டும்தான் இருக்கிறேன். அவனை நான் புரிஞ்சுக்கிற பொழுது நான் கிடையாது, அவன் மட்டும்தான் இருக்கிறேன். அப்படி இருக்கிறது தான் கண்ணோட்டம். அப்போ கண்ணோட்டம் தான் இந்த குறிப்பறிதலுக்கும் குறிப்பறிதலுக்கும் அடிப்படை. குறிப்பறிதல்னா என்ன? ஒருத்தங்க சொல்ற வாய் முகத்தினுடைய மொழியை வச்சுட்டு அவங்க இப்படியெல்லாம் இருப்பாங்க, அவங்க இதை நினைக்கிறாங்கன்னு சொல்றது குறிப்பறிதல். குறிப்பறிவித்தல் என்ன? என்னுடைய முகத்தை வச்சு உங்களுக்கு நான் சொல்றது செய்தி. அது காதலி வந்து முகத்தை வச்சு சொல்ற போது காதலன் கப்புன்னு பிடிச்சிக்கிறான். அதுதான் அது பின்னாடி வர்ற அதிகாரம். முன்னாடி பொருளா பொருள் இதில் வந்து வர வர்றபோது ஒரு அமைச்சரோ அல்லது வந்து இவரோ வந்து குறிப்பறிதலில் ரொம்ப கெட்டிக்காரராக இருந்தா இல்லையா, இந்த ஆள் நம்ம கூட இருந்தான்னு சொன்னால் அடுத்தவங்க பேசிட்டு இருக்கிற போது அவனுடைய உள்ளத்தில் என்ன ஓடுது, அவன் என்ன நினைக்கிறான்னு சொல்லி இவர் நமக்கு சொல்லுவார் இல்லையா. அப்படி ஒருத்தர் நமக்கு இருந்தால் ரொம்ப உபயோகமாக இருக்குங்கிறது தான் அந்த அந்த அதிகாரம். ஸோ அந்த மூணு அதிகாரம் கண்ணோட்டம் தான் அடிப்படை. ஸோ அதிகாரம் ரெண்டு தடவை வரல, அதிகாரம் வந்து ஒரே ஒரு இதனுடைய ரெண்டு முகமாக வந்திருக்கு. ஒரு அதிகாரத்தில் வந்து பொருள் வர அந்த கண்ணோட்டத்தில் வந்து ஒரு ஒரே ஒரு குறள் சொல்கிறேன் பாருங்க. பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுவர்னு சொல்கிறோம். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்? அதாவது ஒரு பழகிய பழகிய மறுத்தல் இயலாமைங்கிற காரணத்துக்காகவும் ஒருத்தனுடைய இரக்கத்தின் அவன் மேலே இரக்கத்தின் மேலிட்டதுனாலும் அவன் நஞ்சை ஊற்றி கொடுத்தா கூட வாங்கி சாப்பிட்டுக்கோணும். என்னங்க இது, எவனாலும் சாப்பிடுவானா? முட்டாள் இல்லையா? அப்படி சொல்லலை. பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுவர். வர்ற எங்க? கண்ணோட்ட அதிகாரத்தில். கண்ணோடி அவன் பக்கத்தில் இருந்திருக்க ஆதரங்கத்தை நான் தெரிந்து கொண்ட பின்னால் அவனுடைய ஆதங்கம் உண்மையானது, அதுக்கு எனக்கு மரண தண்டனை கொடுப்பது தகுதியானது, கொண்டப்பா நான் சாப்பிடுறேன். இன்னொரு தடவை சொல்ல நல்லா கேளுங்க. கண்ணோடி எதிராளியினுடைய ஆதங்கத்தை நான் தெரிந்து கொண்டதனால் அந்த ஆதங்கத்துக்கு எனக்கு மரண தண்டனை தகும் என்பதால் நான் அதனை வாங்கி உண்டு அமைகிறேன். ஏனென்றால் நான் நயத்தக்க நாகரிகம் உடையவன். நயத்தக்க நாகரிகம் என்ன? ஈக்குட்டி, நடுவு நிலைமை. திருக்குறளையே ரொம்ப முக்கியமான அதிகாரம் நடுவு நிலைமை. நான் நடுவு நிலைமையில் நின்று பார்க்கிற பொழுது கண்டிப்பா அவன் சொன்னதை வச்சு அவன் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரியுது. அந்த இந்த இதில் பார்த்தீங்கன்னா தேராமண்ணா செப்புடைய எனக்கு இதில் நல்லா அழகாக வரும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கல்வனை கோரல் கல் வெல் சொன்ன ஒரு அரசன், அதுக்கப்புறம் ஆஹா இந்த அம்மா சொல்றது நியாயமா இருக்கு, இந்த அம்மா பக்கம் நியாயம் இருக்கு, நானா இப்போ நான் தான் தப்பு பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அதுதான் கண்ணோட்டம். அந்த கண்ணோட்டம் எப்போ அவங்களுக்கு முடிஞ்சது? எப்போ வந்து எந்த ஒரு அரசனும் செவி கைக்க சொற்பொருக்கும் அரசன்.
அப்படியே காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்துற மாதிரி வலிக்குது, இருந்தால் கூட அவன் சொல்கிறத கேட்கணும். ஏன்னா நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும், அவனுக்கு உதவி பண்ணணும், நான் ஆட்சி நடத்தணும். அதனால மற்றதெல்லாம் ரயில்வே ஸ்டேஷனில் சவுண்டு மாதிரி விட்டுற வேண்டியது. ரயில் ட்ரெயின் அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் எப்படி கவனமாக கேட்போமோ அது மாதிரி அவன் என்ன வேணால் சொல்லிட்டு நாய் பேய் என்ன வேணால் கழுதுன்னு திட்டுட்டோம், அதெல்லாம் விட்டுரு. ஆள் என்ன சொல்றாரு, என்ன விஷயம் அவர்கிட்ட, அவருடைய ஆதங்கம் என்ன, அதை புடி, அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்ய அப்படின்னு சொல்றது தான் கண்ணோட்டம். அப்படி பார்க்குற பொழுது தான் பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைய முடிகிறது. இல்லைன்னா பெயக்கண்டு நஞ்சு நஞ்சுண்டு அமைய முடியாது. இது மாதிரி நிறைய குறள்கள் அறுநூறு ஐநூற்றி எண்பத்தி ஆறு குறட்களுக்கு நான் புது பொருள்கள் கண்டு எழுதியிருக்கிறேன். ஒரே ஒரு குறளோட, ஏன்னா நிறைய பேர் பேசணும்னு நினைக்கிறேன் இல்லைங்களா, முடிச்சிடறேன் நான். ஆ இது ஒன்று சொல்லணும். அதாவது உயர்ந்த மனநல அடையாளம் உள்ளவர்களை பற்றி திருவள்ளுவர் பற்றி எல் நிறைய இடத்துல சொல்லியிருக்கார். உயர்ந்த மனநலம், சைக்கலாஜிக்கலி ஹெல்தி பீப்புள், மனநலத்தினாகும் மறுமை அகுதும் இனநலத்தின் ஏமா புடைத்துன்னு ஒரு குறள். மனநலத்தினால் ஆகும் மறுமைன்னு சொல்லிட்டாருங்க. தயவு செஞ்சு நல்லா பாருங்க. வேற எது பண்ணாலும் கடவுளுக்கு போய் நீங்கள் பாட்டுக்கு ஏகப்பட்ட பூஜை புனஸ்காரங்கள் அது இதெல்லாம் பண்ணுறது, விரதம் இருக்குது, எல்லாம் பண்ணால் ஒன்றும் மேன்மை வராது. உங்களுக்கு வேண்டியது வந்து சைக்கலாஜிக்கலி ஹெல்தி மைண்ட். மனநலத்தினால் ஆகும் மறுமை அகுதும் இனநலத்தின் ஏமா புடைத்துனா அந்த மனநலம் கூட நல்லா பாதுகாப்பாக இருக்கணும், உன் சேர்ந்து இருக்கிற ஆளுலாம் சரியாக இருக்கணும். அவன் பாட்டு கிழக்கு ஒருத்தன் வடக்கு ஒருத்தன் இழுக்கிறோன்னா இருந்தால் நீ வீணாக போயிடுவ. அதனால நீ வந்து நண்பர்களை வந்து தயவுதாட்சத்துக்காக சேர்த்தாதீங்க. உங்களுக்கு உபயோகமாக, அதாவது உங்களை கெட்டு போகாமல் இருக்கிற மாதிரி ஆளை மட்டும்தான் நீ பழகணும். மற்றவனால அப்பா சாமி நீ ஆளை விடுன்னு சொல்லி விலகிக்கணும். ஏன்னா அது இன்ஃப்ளூயன்ஸ் நம்மளுக்கு வந்து ரொம்ப அதுலேருந்து வெளியே வர முடியாது. இனநலத்தின் ஏமா போடுதுன்னு சொல்கிறார் இல்லைங்களா? அப்போ என்ன ஆன்ம நலன்கள் பார்த்தீங்கன்னா, தம்முடைய வாழ்க்கை, தொழில் மற்றும் காதல் ஆகியவற்றின் செயல் மற்றும் முயற்சிகளை சமூக நலன் மற்றும் தம்முடைய நலன் ஆகிய இரண்டினையும் ஒரு சேர மேம்படும்படி அமைத்துக் கொள்ளுதல். எதை செஞ்சாலும் என்னுடைய இன்ட்ரெஸ்ட் அடுத்தவங்க இன்ட்ரெஸ்ட் ரெண்டும் ஒன்றா தாங்க இருக்கணும். தனியாக என்னோட இன்ட்ரெஸ்ட்னு பார்க்குற இடமே கிடையாது உலகத்திலே. நீங்கள் எதை பண்ணீங்கன்னா, ஒரு ஒரு பாத்ரூமில் போய் குளிச்சிங்கன்னா கூட நீங்கள் தண்ணியை வந்து அளவாக பயன்படுத்தணும், சிக்கனமாக. ஏன்னா தண்ணி வந்து எல்லாரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பயன்படுத்தணும், எல்லாரும் கிடைக்குமா? உங்கள்கிட்ட பணம் இருக்குது, உங்களுக்கு வசதி இருக்கிறதுக்காக நீங்கள் தண்ணியை பயன்படுத்திங்கன்னா அடுத்தவங்க தண்ணி திருடுறீங்கன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ தண்ணியை நாம் வந்து சரியாக பயன்படுத்தணும். பாத்ரூம் விட்டு வெளியே வர்ற போது அதை ஒழுங்காக திருப்பி அடுத்தவங்க போகிற போது அதை நல்ல விதமாக பயன்படுத்துகிற மாதிரி விட்டுட்டு வரணும். அப்போ அந்த மாதிரி ஒரு சாதாரண இதில் கூட பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுடைய நலனை புறந்தள்ளி விட்டு நம்முடைய நலனையே முன்னெடுத்து கொண்டு, நம்ம இன்னைக்கு இருக்கிற உலகத்தினுடைய பிரச்சனையே அதுதான். வெள்ளைக்காரனுடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் எப்படி முன்னுக்கு வர்றது, பெரிய சாதனைகளை எப்படி செய்கிறது, அதை எப்படி, அப்படிதான் நம்ம திங்க் பண்ணுற மொழிய யாருமே வந்து என்னுடைய காரியங்களில் நான் வந்து அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்கிற மாதிரி நான் எதுவும் செய்யலை, என்னுடைய நலனை நான் எப்படி முன்னாடி வச்சனோ அதே மாதிரி தான் மற்றவங்களுடைய நலனையும் நான் முன்னாடி வச்சேன் அப்படின்னு நம்ம பண்ணுறதில்லை. அது முக்கியமான. ரெண்டாவது, எல்லா உயிர்களிடமும் இயல்பாகவே அன்பு செலுத்துறது. அன்புங்கிறது வந்து இயல்பாக வரணும். அன்பின் வழியது உயிர்தல இதில் இருக்க என்பில்லாத தோன்றும் போட்டு கொடுத்து சொன்னோம். அதே மாதிரி வந்து அன்புக்கும் உடம்புக்கும், அது உடம்புக்கும் எலும்புக்கும் என்ன சம்பந்தமோ, எலும்புக்கும் உயிருக்கு என்ன சம்பந்தமோ, அதே மாதிரி தான் அன்புக்கும் ஆன்மாவுக்கும் சொன்னார். அதையும் வந்து சரியாக நம்ம புரிஞ்சுக்கல. அது ஆக்சுவலாக அதில் என்ன சொல்றாருன்னா, எப்படி வந்து உடம்பில்லைன்னா ஆன்மா குடியேற முடியாதோ அதே மாதிரி அன்பில்லைன்னா ஆன்மா செயல்பட முடியாது. அன்பில்லாதவங்கிட்ட இருக்கிற ஆன்மா வந்து சீனித்து போய் இருக்கிற இடம் தெரியாமல் முடங்கி கிடக்கும். நடுநாயகமாக இருந்தவனை வழிநடத்த வேண்டிய ஒரு ஆன்மா அன்பில்லாத இடத்துல மாட்டிக்கிச்சுன்னா அது வந்து அதல பாதாளத்தில் போய் உட்காந்துக்கும். அது அதனால் எப்படி வந்து உடம்புக்கு வந்து ஆன்மாவுக்கு வந்து உடம்பு தேவையோ அதே மாதிரி ஆன்மாவுக்கு அன்பும் தேவை. ரெண்டு தேவை ஆன்மாவுக்கு, அன்பும் வேணும் உடம்பும் வேணும். இது அந்த குறளில் வருது. அப்புறம் மூணாவது வந்து நம்ம சம்பாதிக்கிறோம், இது பண்ணுறோம், நம்முடைய தேவைகளுக்கு, நியாயமான தேவைகளுக்கு, சிக்கனமான தேவைகளுக்கு போக, நியாயமான தேவைகளுக்கு சிக்கனமான தேவைகளுக்கு போக மீதம் இருப்பதை தம்முடைய வாழ்க்கையில் சரியான திறமைகள் இருந்தும் வாய்ப்புகள் வாய்ப்புகள் இல்லாதனால வ வளம் பெற முடியாதவர்களுடைய தந்து ஒப்புரவு செய்து அவர்களுக்கு திறனேற்றுதல், பண உதவி செய்தல், உங்களுடைய நேரத்தை தருதல், இன்னும் எந்தெந்த வகையில் அவங்களுக்கு நீங்கள் பயன்படுத்த முடியுமோ ஒரு அவங்களுக்கு வந்து நீங்கள் உதவணும். இது வந்து ஒரு மனநலத்தின் அடையாளம். ஒரு சைக்கலாஜிக்கலி ஹெல்தி பர்சன் வந்து இயற்கையாக இதை செய்வான். அடுத்தது, தமது உரிமையை விட்டு விடாமலும் பிறர் உரிமையை பறிக்காமலும் செயல்படுவது. தமது உரிமையை விட்டு விடாமலும் பிறருடைய உரிமையை பறிக்காமலும் செயல்படுவது. பிறருடைய பிரச்சனைகளை அவர்களிடத்தில் நம்மை வைத்து அறிந்து கொண்டு ஆவண செய்வது. இச்செயல்பாட்டில் அடுத்தவரை அப்புறம் சில சமயத்தில் தண்டனையும் கூட கொடுக்க வேண்டி வரும் கண்ணோட்டம் பண்ணா. ஏன்னா கண்ணோட்டம் பண்ண பின்ன நீட்டாக தெரிஞ்சிச்சு, ஏய் இவன் பண்ணியிருக்கான்ப்பா, சரி இவன் பனிஷ். அதனால அவர் வந்து நீங்கள் வந்து கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல் களை கட்டனுடைய நேர்னு எழுதினார். இன்னைக்கு கூட வந்து நம்ம சொல்கிறோம் கொலை தொண்டை கொலை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. கொலை யார் கொடுக்கணும்? கொடியாரை. கொடியாருங்கிறவன் வந்து நான் ரிப்பேரபிள், அது ஆன்மா கம்ப்ளீட்டாக முடங்கி போச்சு, அதை திருப்பி நீ வந்து ஒன்றுமே பண்ண முடியாது இந்த ஜென்மத்தில், அதை முடிச்சிட வேண்டியதுதான். அவங்க திருப்பி இன்னொரு வாய்ப்பு அவங்களுக்கு வர்ற மாதிரி சீக்கிரமாக முடிச்சு அனுப்பிச்சா நல்லது. அதனால் கொலை பண்ணுறதுங்கிறது, கொலை தண்டனை கொடுக்குறதுங்கிறது வந்து வள்ளுவர் வந்து ரொம்ப வந்து உயர்ந்து சொல்லியிருக்காரு. அதில் வந்து ஒரு வெறியோ வந்து பழி வாங்குறதெல்லாம் இல்லை, அது செய்ய வேண்டிய ஒரு நியாயமான நடைமுறைங்கிற மாதிரி அது இருக்குது. எந்த சூழலிலும் உண்மையும் அதையும் புரைதீர்ந்த நன்மை பயக்கும் வண்ணம் பேசுவது. கோவை, ஆசை, பொறாமை, வெறுப்பு ஆகிய உணர்ச்சிகளை தன்னிடத்தும் மற்றவரிடத்திலும் அறவழியில் நிர்வகிப்பது. ஏன்னா வராமல் இருக்காது, வந்த அறவழியில் நிர்வகிக்க வேண்டும். ஒவ்வொரு தடவையும் கோபம் வரும், கோபம் வர்ற போதெல்லாம் வந்து நீங்கள் அறவழியில் அதை நிர்வகிக்க வேண்டும். அதை எப்படி நிர்வாகம் பண்ணுறதுங்கிறது வந்து திருக்குறளை படிக்கணும். நீங்கள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் படிக்கணுங்க, படித்து மனசில் வாங்கிக்கணும். அப்புறம் நீங்கள் எது செஞ்சாலும் அது சரியாக இருக்கும். அவ்வளோதான், that simple it is. அதே மாதிரி எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
என்னையும் சேர்த்து தான், எப்போ யார் யாருங்கிறது நானும் சேர்ந்து தான். ஒரு ஒரு பொருள் வர்ற பொழுது அந்த பொருளுக்கு உண்மையானது என்ன அப்படின்னு பார்க்கறது தான் அறிவு. தன்னுடைய தனிப்பட்ட வாழ்விலும் பணி சார்ந்த வாழ்விலும் பொது வாழ்விலும் தம்முடைய செயல்கள் அனைத்தையும் மேற்கொண்ட கொள்கைகளின் வழி நடத்துவது. அதை விட ரொம்ப கடைசியில் பார்த்தீங்கன்னா, நான் முடிச்சிடுறேங்க, காலம் கருதி உரையை சுருக்கமாக நானே முதல்ல முடி ஒரே ஒரு செகண்ட். அப்போ முதல்ல நான் சொன்ன மாதிரி நான் ஒரு மனிதனுங்கிற அடிப்படையில் குற்றம் புரியும் ஏது உள்ளவன். நான் வந்து தப்பு அப்பப்போ செஞ்சுட்டு தான் இருப்பேன். செஞ்சால் நான் செய்ய வேண்டியது என்னென்னா, தப்பு செஞ்சது பின்னாடி அதைய அதுக்கு பரிகாரம் என்னன்னு நான் பார்த்து செய்யணும், அவ்வளோதான். செய்கிற பொழுது அரசாங்கம் தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கணும், எது கொடுத்தாலும் ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை புதுசாக ஆரம்பிக்கணும். உங்களுக்கு ஒரே ஒரு நோக்கம் தானே, ஆன்ம மேம்பாடு தான். அது இப்போ கொஞ்சம் லேட்டாச்சு மேலாச்சு போலாச்சு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, ஆச்சுங்களா. இனி ஒரே ஒரு குறள், இந்த பெற்றார் பெரின் பெறுவர் பெண்டீர், பெற்றார் பெரின் பெண் பெறுவர் பெண்டீர் புத்து, யா டக்குன்னு வரமாட்டேங்குது. அதுல என்ன சொல்லிட்டாங்க, கணவனுடைய அன்பை பெற்றால் நீ வந்து உனக்கு வந்து விமோசனம் கிடைக்கும், நீ வந்து அப்புறம் பிறவி இல்லாத ஒரு வாழ்க்கை அடைவேன்னு. என்னங்க இது? அப்படி கிடையாது. அதுல பெற்றான், அதாவது திருவள்ளுவர்ல மூணு நாலு அதிகாரத்தில் சொல்லியிருக்கிற அந்த அருமையான குணங்களை எல்லாம் பெற்றவனை கணவனாக பெற்றாள். இவ யாரு? தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்விலாள். அப்படிப்பட்ட ஒரு ஆண் பெண், இப்படிப்பட்ட ஒரு ஆண், ரெண்டு பேர்கிட்ட இருக்கிற ஆன்மா வந்து ஆன்ம ஜோடிகள். அப்போ ஒரு ஆன்மா வந்து அதனுடைய தாக்கத்தை அடுத்த ஆன்மா மேலே ஏற்படுத்தும், இந்த ஆன்மா வந்து அந்த ஆன்மா மேலே ஏற்படுத்தும். அப்போ ரெண்டு ஆன்மாக்களும் தங்களுடைய தாக்கத்தினால் மேன்மையுறும். அவ வந்து புத்தேள் உலக வாசியாகிறது சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி ஒரு குழந்தைய வந்து வந்து இது பண்ற பொழுது பழிபரங்கா மக்கள் பேருன்னா நீ வந்து உனக்கு ஒரு அதிர்ஷ்டம் வந்து உனக்கு அப்படின்னு போட்டாங்க, அப்படி அர்த்தம் இல்லை. பழிபரங்கா மகன்னா பழிபரங்கா மக்களை நீ செஞ்சான்னு அர்த்தம். செஞ்சா என்ன ஆகுது? Then it is a psychological process where your spirit is involve. நீங்கள் ஆன்மீக ரீதியில் பண்ணுற போது தான் குழந்தை அப்படி வளர்த்து பெரிய ஆளாக பண்ண முடியும். அப்படி நீங்கள் ஆன்மீக ரீதியில் பண்ணுற பொழுது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது உங்கள் ஆன்மீகத்தை வந்து வளர்க்குறதுக்கு. அதனால நீங்கள் அந்த மாதிரி வர்றீங்க அப்படின்னு வரும். எங் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சைக்காலஜியை நாங்கள் பார்க்கணும். சைக்காலஜி இல்லாமல் ஒரு குறள் கூட இல்லை. அண்ட் சைக்காலஜின்னு சொன்னால் ஃப்ராய்டு சைக்காலஜி போயிடாதீங்க. ஃப்ராய்டு எல்லாம் நாங்களே மறந்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ இருக்கிறது வந்து காக்னிட்டிவ் சைக்காலஜி. காக்னிட்டிவ் அதாவது திங்கிங், சிந்தனிக்கிறது, செயல்படுறது, அதில் உள்ள குறைகளை பார்க்கறது, இதுதான் சைக்காலஜி. இப்போ அந்த பிரகாரம் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் வந்து ஒரு ஆன்மீக சைக்காலஜிஸ்ட். அந்த வகையில் இந்த நூலை வந்து நம்ம பயன்படுத்தணும். எப்படியாவது வந்து எல்லாரும் சேர்ந்து புதுசாக திருக்குறளுக்கு ஒரு உரை எழுதி எல்லாரும் படிக்க வைக்கணும் சார். அதுதான் முக்கியம். அதுதான் நான் வந்து என்னுடைய நோக்கமாக சொல்லிட்டு விடைபெறுகிறேன்.